நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. நாம் நேற்று நமச்சிவாய மந்திரத்தின் பெயரை சிந்தித்தோம், அதனுடைய தன்மையை சிந்தித்தோம். சரி, ஏன் இந்த சிவலிங்க வழிபாடு செய்ய வேண்டும்? நாம் போனோம், சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம், தீபாராதனை காட்டினாங்க, கர்ம வந்துட்டோம். ஏன்டா இந்த சிவலிங்கத்தை வச்சு கும்பிடணும்? இதற்கு என்ன காரணம்? ஏற்கனவே நாம் சற்று சிந்தித்தோம். இந்த உலகிலுள்ள எல்லா பொருள்களும் நீள்வட்டமாக இருக்கின்றன, எல்லா விதைகளும் நீள்வட்டமாக இருக்கின்றன, கோள்கள், அதனால் சாமி நீள்வட்டமான ஒரு திருமேனியை சுயம்பு என்று வழிபட்டார்கள் என்று பார்த்தோம். இந்த சிவலிங்க வழிபாடை பற்றி இன்னும் சற்று தெளிவாக தெரிந்து கொண்டால் அதன் சிறப்புணர நமக்கு சிறப்பாக இருக்கும். சிவபெருமானானவர் ஒரு முழுமுதற் கடவுள். அவனன்றி அணுவும் அசையாது என்பதால் அவர் அசைந்தால்தான் இந்த உலகம் அசையும். புல்லும் புழுவும் மானும் மயிலும் யானையும் எதது சிவனை வழிபட்டது? புல்லுனா குருவி, குருவி வழிபட்டது. கரிக்குருவி வழிபட்டதல்லவா? புழு வழிபட்டது, மான் வழிபட்டது, மயில் வழிபட்டது, யானை வழிபட்டது, சிலந்தி வழிபட்டது, எறும்பு வழிபட்டது. இந்த எல்லாமே இறைவனை வழிபட்டு அங்கே பேரின்பத்தை பெற்றன. நிறைய தல வரலாறுகளிலே இதை நாம் பார்ப்போம், அதை பிறகு பார்ப்போம். அடுத்து தேவாதி தேவர்களும் முழுமுதற் கடவுளும் என்ன வழிபாடு செய்து பெற வேண்டியதை பெற்றனர். கண் வழிபட்டார், திருமால் வழிபட்டு சக்கராயுதம் பெற்றுக்கொண்டார், காரியம் கைகூடியது. விநாயகர் வழிபட்டார், அவர் அந்த கஜமுகாசுரனை வென்றார். முருகன் வழிபட்டார், சூரனை சம்ஹாரம் செய்த பாவம் தீர்ந்தது. ஆக இந்த சிவபெருமானை அணுகினால் ஆகாத செயல்கள், யாராலும் செய்ய இயலாத செயல்கள் எல்லாம் செய்து முடிக்கப்படும். வெட்ட வெளியிலே ஒரு தூண், பூமி, அதன் மேலுள்ள மலர், இதை வேறு மாதிரி நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போமே. இந்த வெட்ட வெளி இருக்கிறது அல்லவா, நம் கண்ணுக்கு தெரியாமல் ஒரு பெரிய உலக உருண்டை, உலகத்தில் இந்த ஆகாயத்துக்கு கீழே ஒரு வெட்ட வெளி இருக்கு இல்லையா? இந்த வெட்ட வெளி என்னன்னா இதுதான் தூண். இந்த பூமி இருக்கு இல்லையா, அதன் மேல் உள்ள மலர். அனைத்து தெய்வங்களும் அந்த வெட்ட வெளியிலும் பூமியிலும் அமைந்து அவர்களுக்கு இறைவனால் விதிக்கப்பட்ட செயல்களை செய்து கொண்டிருக்கின்றன. ஆகவே உலகில் உள்ள அனைத்து தெய்வங்களும் தேவர்களும் மனிதர்களும் பறவைகளும் பாம்புகளும் புழு பூச்சிகளும் விலங்குகளும் மற்றும் நம் கண்ணிற்கு புலப்படாத நுண்ணுயிர்களும் வினோதமான ஜந்துக்களும் அவர் விருப்பப்படி இந்த உலகிலே அந்தந்த உயிர்கள் அதற்குரிய கடமையை செய்து கொண்டிருக்கின்றன. இங்கு இந்த வெட்டவெளி தூண் இருக்கிறது அல்லவா, அதற்கு லிங்கம் என்று பெயர். இந்த சிவலிங்க திருமேனியிலே இந்த சிவபெருமான் எப்பொழுதும் தன் மனதை விட்டு இமைப்பொழுதும் நீங்காமல் தன் நெஞ்சை விட்டு நீங்கக்கூடாது என்று பார்வதி அன்னையார் விரும்பினார். நாதன் தாள் வாழ்க என்று வாழ்த்தினார். அன்னை எல்லா வளமும் பெற்று இன்பம் கண்டாள். பெருமானுடைய உள்ளத்திலே ஓர் உன்னத இடத்தை பெற்றதோடு அவரது உடம்பிலும் ஒரு பாகம் கொண்டு உமையொரு பாகன் என்ற பெயரும் அடையச் செய்தார். அதே போல அன்னை உமையவளைப் போல ஸ்ரீராமபெருமானும் ராவணனை கொன்ற பிறகு அந்த தோஷம் நீங்க ராமேஸ்வரத்திலே சிவலிங்கத்தை ராமநாதேஸ்வரரை நிறுவி ராமர் வழிபட்டார். இதெல்லாம் கோயில்கள் வாழ்வியல் சான்றுகள் கண்முன்பாக இருக்கின்றன அல்லவா? அதனை போன்றே சிவபெருமானிடமிருந்து பாசுபத அஸ்திரத்தை பெற வேண்டும் என்பதற்காக ஸ்ரீ கிருஷ்ணர் அர்ச்சுனனை சிவனிடம் அழைத்துச் செல்கின்றார். ஆக அங்கும் அவர்களும் சிவனருளை நாடினர்.
ஆக தேவர்களைப் போன்று மனிதர்களும் சிவலிங்கத்தை வழிபாடு செய்து நிறைய பேர் முக்தி அடைந்தனர். சிவலிங்கத்தை கட்டிப்பிடித்து தன் உயிரை பெற்று என்றும் காலனை காய்ந்த பிரான் அல்லவா கடவுர் உத்தமன். மார்க்கண்டேயர் கடவூரிலே இறைவனுடைய திருமேனியை தழுவிய பொழுது காப்பாற்ற சொல்லி காலனை காய்ந்து என்றும் மாறா இளமை தந்தார் மார்க்கண்டேயருக்கு. அடுத்ததாக சிவலிங்கத்திலே குருதிவர் ரத்தம் வருவது கண்டு தன் முதல் கண்ணை எடுத்து சிவலிங்கத்தின் மீது அப்பிய கண்ணப்பன் இரண்டாவது கண்ணிலும் ரத்தம் அடிய தன் கண்ணை தியாகம் செய்து துணிந்த போது நில்லு கண்ணப்ப என்று பதறி ஓடி வந்து அவரை ஆட்கொண்டார் பெருமான். நம்முடைய மணிவாசகம் பேசும். கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்ட பின் என்னப்பன் தன்னொப்பில் என்னையும் ஆண்டு கொண்டருளி. மணிவாசகரே இப்படி சொல்றார்னா நம்மெல்லாம் என்ன அடியார்? என்ன கண்ணப்பனை கண்டவர் நம் பெருமான் அப்படின்னா நம்ம எவ்வளோ அமைதியாக எளிமையாக இருக்கணும் இல்லை? அடுத்து அங்கே பெருமான் அங்கே காட்சியளித்தார். அப்படி பார்த்தோம். இதுபோல பல்வேறு தலங்களிலே சிவபெருமானை வழிபட்டு அருள் பெற்றவர்களை கண்டால்தான் அவர்களோடு ஒப்பிடும் பொழுது நாம் எவ்வளவு சாதாரணமானவர்கள் என்பது தெரியும். தெய்வங்கள் சிவலிங்கத்தை வழிபட்டு அருள் பெற்ற திருத்தலங்கள் பல உள்ளன நம்முடைய தமிழ்நாட்டில். காஞ்சிபுரத்திலே அன்னை காமாட்சியும், திருவேழிமிழலையில் மகாவிஷ்ணுவும், திருப்பிரம்மபுரம் என்று பெயர் பெற்ற சீர்காழியிலே பிரம்மாவும், திருச்செங்காட்டங்குடியிலே விநாயக பெருமானும், கடம்பனூர் கடம்பர் கோயில், வைத்தீஸ்வரன் கோயில், திருச்சேஞ்சலூர், கீழ்வேளூர், பெருவேளூர், திருமுருகன் பூண்டி ஆகிய திருத்தலங்களில் முருகப்பெருமானும், மதுரையில் இந்திரனும், திருப்புகலூரில் அக்னியும், தருமபுரம் ஸ்ரீவாஞ்சியம் ஆகிய இடங்களில் யமனும், பத்ரியானி ஆமத்தில் சூரியனும், திருவாரூரில் லட்சுமியும் சிவனை வழிபட்டு அருள் பெற்றதாக புராணங்களிலே சிறப்பாக கூறப்பட்டிருக்கின்றன. அதற்கான ஆதாரங்களாக அந்த ஊர்கள் இன்றும் இருக்கின்றன. ஆக நம்பித்தான் ஆக வேண்டும். அடுத்ததாக முனிவர்கள் சிவலிங்கத்தை வழிபாடு செய்து அருள் பெற்ற திருத்தலங்கள் இருக்கின்றன. சிதம்பரம், திருப்பாதிரிப்புலியூர், ஓமம்புலியூர், திருப்பெரும்புலியூர், எருக்காட்டம்புலியூர் ஆகிய இடங்களிலே புலிக்காலை பெற்ற, அதாவது அந்த முனிவருக்கு கால் நம்மை போலதான் இருந்தது. பனியிலே ஏறி மலர்களை பறிக்க இடையூறாக கால் இருந்ததால் புலிக்காலை வேண்டி பெற்றதால் அவருக்கு புலிக்கால் முனிவர் என்று பெயர். அந்த வியாக்கிரபாத முனிவரும், சிக்கலிலே வசிஷ்ட முனிவரும், திருக்கடையூரிலே மார்க்கண்ட நாயனாரும், திருக்காலத்திலே கண்ணப்ப நாயனாரும், திருச்சேஞ்சலூரில் சண்டேஸ்வரரும் சிவலிங்க வழிபாடு செய்து பேறு பெற்றனர். அப்படியென்றால் இந்த சிவன் தெய்வங்களுக்கும் மனிதர்கள் ரிஷிகளுக்கும் மட்டும்தான் அருள் செய்வாரா என்று கேட்டால், அதைவிட அற்புதமான அருளாளர் அவர். குரங்காடுதுறையிலே குரங்கும் ஆடும் இறைவனை வழிபட்டு அருள் பெற்றன. திருவாடானையில் ஆடு வழிபட்டு, திருவாடானையில் இறைவனை ஆடும் யானையும் வழிபட்டு அருள் பெற்றன. கோவிந்தபுதூரில் பசு வழிபட்டு அருள் பெற்றது. திருவானைக்காவில் யானையும் சிலந்தியும் இறைவனை வழிபட்டு அருள் பெற்றன. திருக்காலத்திலும் சிலந்தியும் பாம்பும் யானையும் இறைவனை வழிபட்டு அருள் பெற்றன. ஆதிசேஷன் காலையில் திருநாகேஸ்வரத்திலும் மதியத்தில் மன்னிக்கவும், ஆதிசேஷன் காலையில் நாகேஸ்வரத்திலும் மதியத்தில் திருநாகேஸ்வரத்திலும் மாலையில் திருப்பாம்புரத்திலும் இரவில் நாகப்பட்டினத்திலும் இறைவனை வழிபட்டு அருள் பெற்றார். திரு ஈங்கிமலை, திரு ஈங்கோய் மலை என்று நாம் நாமக்கல் தாண்டி சேலம் திருச்சி செல்லும் சாலையிலே திரு ஈங்கோய் மலை என்று ஒரு மலை இருக்கிறது. அங்கே ஈ இறைவனை வழிபட்டு அருள் பெற்றது. திருச்சியில் உள்ள திரு எறும்பூரில் எறும்பு இறைவனை வழிபட்டு அருள் பெற்றது.
திருத்தேவாங்குடியில் நண்டு இறைவனை வழிபட்டு அருள் பெற்றது. மச்சபுரி என்று பெயர் பெற்ற சேலூரில் மீன் சிவலிங்கத்தை வழிபாடு செய்து பேறு பெற்றன. ஆகிய இங்கே இந்த இறைவன் அவ்வளவு இந்த சிவலிங்க வழிபாடு யாராயினும் சரி, நீங்கள் எதா இருந்தாலும் சரி வழிபட்டால் அருள் செய்யும் என்பதற்காகவே இவ்வளவு நீண்ட இந்த லிங்க வழிபாட்டை சிறப்பு பேசப்படுகிறது. அதே போல சோழர் காலத்திலே மா மன்னர்களும் அவருடைய துணைவியார்களும் சிவலிங்க வழிபாட்டிற்கு மிக முக்கியத்துவம் கொடுத்தனர். அவர்கள் சிவலிங்கத்திற்கு அருகில் நின்று வழிபாடு செய்வது போன்ற அமைப்புடைய தங்களின் உருவச் சிலைகளை கோயில் சுவரில் செதுக்கி வைத்துள்ளனர். நம்மளாம் போய் பார்க்குறோம்ல இதெல்லாம். அந்த அமைப்பு சில இடங்களில் மட்டும் என்ன பண்ணியிருப்பாங்கன்னா குறிப்பிட்டு காட்டியிருப்பார்கள். அவ்வழியிலே நம்முடைய மாயாவரம் இருக்கிறது அல்லவா, மயிலாடுதுறை, அதற்கு அருகிலுள்ள திருவாடுதுறையில் ஸ்ரீ கோமுக்தீஸ்வரர் ஆலயத்திலே கற்பகிரகத்தின் வடப்பகுதியில் சிவலிங்கத்தை வழிபாடு செய்வது போல சிவலிங்கத்திற்கு அருகில் கூப்பிய கைகளோடு முதலாம் பராந்தக சோழன் நின்று கொண்டிருக்கிறார். அதே போல அடுத்து அதே பகுதியில் உள்ள கோனேரி ராஜபுரத்தில் உமாமகேஸ்வரர் ஆலயத்தில் கற்பக்கிரகத்தின் வடப்பகுதியிலே உள்ள சுவரில் கண்டராதித்தனும் அவனது தேவி செம்பியன் மாதேவியும் சிவலிங்கத்தை வழிபாடு செய்வது போன்ற சிலை காணப்படுகிறது. மூன்றாவதாக அதே இடத்திலே அந்த மாவட்டத்திலேயே திரு ஆக்கூரில் தான் தோன்றி ஈஸ்வரர் ஆலயத்தில் கற்பகிரகத்தின் வடப்பகுதியில் சிவலிங்கத்தை கண்டராதித்த சோழர் வழிபாடு செய்வதாக சுவரில் சிற்பம் காணப்படுகிறது. அடுத்து பாபநாசம் வட்டத்தில் சக்கரப்பள்ளியில் உள்ள சக்கரவாகேஸ்வரர் ஆலயத்தில் செம்பியன் மாதேவி சிவலிங்கத்தை வழிபாடு செய்வது போன்ற மிக அற்புதமான சிலை வடிவு காணப்படுகிறது. முதலாம் ராஜராஜனின் சிவபக்தியை நாம் சொல்லித் தெரிய வேண்டியதில்லை. அதற்கு ஆதாரம் ராஜராஜேஸ்வரம் தஞ்சை. உலகம் அதிசயிக்கும் வண்ணம் மிகப்பெரிய ஆலயத்தை அமைத்து அவனும் தன் முன்னோர்களைப் போன்று தன் உருவச் சிலையை பொறித்து சிவலிங்கத்தை வழிபாடு செய்வது போன்று அமைக்கச் செய்கின்றார். அதில் சில இடங்களிலே நாம் இன்னும் சில இந்த ராஜராஜ சோழர் கட்டிய எல்லா கோயிலும் அவருடைய உருவத்திருமேனி இருக்கிறது. உடையார்பாளையத்தில் கோவிந்தபுத்தூரில் காணப்படும் கனக ஜடேஸ்வரர் சிவாலயத்தின் பிரகாரத்தில் உட்பகுதியில் சிவனை வழிபாடு செய்வது போலவும், கும்பகோணம் வட்டத்திலே திருவிசைநல்லூரில் உள்ள சிவயோகீஸ்வரர் ஆலயத்தில் தெற்கு புறமுள்ள பிரகதீஸ்வரர் ஆலயத்தில் தெற்கு புற பிரகாரத்தில் முதலாம் ராஜராஜனும் அவருடைய மனைவியாரும் லிங்கத்தை வழிபடுவது போன்ற சிலைகள் காணப்படுகின்றன. மற்றும் திருநாரையூரிலும் ராஜராஜ சோழன் சிவ வழிபாடு செய்வது போன்ற சிலை காணப்படுகிறது. இவ்வாறு சிவலிங்கத்தை வழிபாடு செய்வது போன்ற உருவச் சிலைகள் மேலும் நமக்கு பல கிடைத்துள்ளன. நம்முடைய சேலம் மாவட்டத்திலே தாரமங்கலத்திற்கு அருகில் உள்ள அமரகுந்தியிலே மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் சொக்கநாதரை வழிபடுவது போன்ற ஒரு திருமேனி காணப்படுகிறது. எங்கும் எல்லா இடங்களிலும். ஏன் இதையெல்லாம் இப்பொழுது இந்த இடத்திலே சொன்னேன் என்றால், சிவன் அளிக்கும் கடவுள் அல்ல, அருளும் கடவுள். என்ன சரி, இந்த சிவபெருமான் அருளும் கடவுள் இத்தனை பேருக்கு அருளியிருக்கிறார். ஆகவே நாமும் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை வழிபட்டு அருள் பெறுவோம். அவ்வளோதான், வேற என்ன செய்ய போகிறோம்? அதனால் என் அன்பின் உறவுகளே, சரி, ஆலயத்தில் வழிபடுவதற்கு எப்படி வழிபடுவது? போய் கும்பிட்டு பாட்டு பாடிட்டு வந்தால் போதுமா? போய் ஒரு தேங்காய் பழம் வாங்கி உடச்சிட்டு ஒரு முழம் பூ அரை முழம் பூ வாங்கி போட்டு கடவுளே எங்களை காப்பாந்துட்டு வந்தா அது பக்தி நிலை, அது குறைபாடு கிடையாது, நிறையானது. ஆனால் இந்த திருத்தொண்டர்கள் என்று இன்று அந்த திருத்தொண்டர்கள் என்ற வார்த்தை இன்றைய வாழ்வியலிலே சிவன் அடியார்கள் என்ற பெயரிலே உச்சரிக்கப்படுகிறது. அவர்கள் தொண்டர்கள் கிடையாது, அடியார்கள். தொண்டர்கள் வந்து கோயிலுக்கு போவாங்க, தொண்டு செய்வாங்க, ஒரு பக்கம் ஒதுங்கி நின்று இறைவனை எல்லாரும் வழிபடுவதை பார்த்து மகிழ்வார்கள். இவர்கள் தங்களுக்கு பொன் கொடுப்பவரையும் பொருள் கொடுப்பவர்களையும் புகழ்பவர்களையும் வழிபட்டு நமக்கு இந்த நம்மை சூழ்ந்துள்ள அன்பர்களை ஏதேனும் பொருளீட்ட முடியுமா என்று பார்ப்பவர்கள் இன்றைய சிவனடியார்கள். நான் அன்றைய சிவனடியார்களை சொல்லவில்லை, குறிப்பாக இந்த 20 ஆண்டுகளுக்காக இருக்க புதிதாக முளைத்துள்ளார்கள் அல்லவா, அவர்களை பற்றி கூறுகிறேன். ஆக இந்த திருத்தொண்டு அடியார்கள் தொண்டர்கள் என்றால் யார், அது தெரிய வேண்டும் அல்லவா? அதற்கு முன்பு திருத்தொண்டு ஏன் செய்ய வேண்டும்? கடவுள், உயிர் பாசம், அதாவது பதி பசு பாசம் என மூன்று நிலையில் மூன்று பொருள்கள் நிரந்தரமாக உள்ளவை. இவற்றை சிவம் எனவும் ஆன்மான்னு மலம்னு பிரித்து இதுக்கு பதி பசு பாசம்னு சொல்லுவாங்க. இந்த சிவம் தொழிற்படுகின்ற போது பதி என்றும், ஆன்மா கட்டுப்படுகிறப்ப என்ன பேர் அதுக்கு பசுன்னும், மலம் கட்டுகிற பொழுது பாசம்னும் சொல்லப்பெறும். கட்டுகிற இயல்புடைய பாசம் கட்டப்பெறும் தகுதியுடைய பசுவை கட்டுப்படுத்தி என்ன அந்த பசுமாடு பதியாகி இறைவனை காண என்ன செய்கிற ஆயத்தப்படுத்துகிறது. இங்கே மாயில் வந்து விழுந்து அடி வாங்கினாதான் இறைவனை பற்றிய நினைவு வரும். ஆக பதிப்பொருளாகிய சிவபெருமானை அனாதி மூல முத்தரென்றும், பசுப்பொருளாகிய ஆன்மாக்களை அனாதி மல பெத்தரென்றும் நம்முடைய அருள்நூல்கள் பேசுது. இந்த இறைவனாகப்பட்டவர் இயல்பாகவே பாசம் நீங்கியவராக இருக்கின்றார். ஆன்மாக்களிடத்து வைத்த பெருங்கருணையினால் அவற்றை அனாதி அது என்று தோன்றியதோ அன்றே பற்றி நின்று துன்புறுத்துகின்ற பாசத்தை போக்கி கரை சேர்ப்பதற்காக திருவுளம் கொண்டு ஐந்தொழில்களை இந்த லிங்கத் திருமேனியுள்ள சிவபெருமான் செய்கிறார். அந்த ஐந்தொழில்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என வழங்கப்பெறும். இவற்றுள் படைத்தல் என்பது உயிர்களுக்கு உடம்பையும் உட்கரணங்களையும் கொடுத்து அவை வாழ்வதற்குரிய இடமாகிய உலகத்தையும் வாழ்க்கைக்கு வேண்டிய அனுபவிக்கக்கூடிய பொருள்களையும் வழங்குவது படைத்தல் என்ற தொழில். காத்தல், அது என்ன காத்தல்? காத்தல் என்பது உலகத்தில் உயிர்கள் வாழுமாறு வைப்பதற்கு காத்தல்னு பேர். இந்த உயிர்களுக்கான உணவு, உடை, போக்கு வரத்து, சூரியன், சந்திரன், பருவகால மாற்றங்கள் இத்தனையும் கொடுத்து இந்த உயிரை வாழும்படி செய்யக்கூடியது காத்தல். அழித்தல் என்பது உலகத்தை தோற்றுவித்த முறையிலே ஒடுக்குதல்னு பேர். அது எப்படி எங்கே வந்ததோ அங்கே போயிடும், எங்கே இருக்குன்னு தெரியாது. அதற்கு மறைத்தல் என்று பெயர். மறைத்தல் என்பது உயிர்களை அவ்வவற்றின் கண்ம நல்வினை தீவினை அனுபவத்தில் வலுவாதிருக்குமாறு நிறுத்துதல். அருளல் என்பது இந்த உயிர்களின் அறியாமை நீக்கி அனுகிரகம் செய்தல் என்று தெரியும். இந்த ஐந்தொழிலையும் செய்யக்கூடிய கர்த்தர். கர்த்தர்னா யாரு? இயேசு இல்லை, கர்த்தர்னா படைத்தவர். இயேசுவே கர்த்தாவே என்னை மன்னியும்பார். அப்ப இயேசுவா கர்த்தர்? புரிஞ்சிக்கணும். என்னடா சொக்கர் கர்த்தர்னு சொல்றாரு, இயேசு சொல்றாரு, அப்படியெல்லாம் கிடையாது. கர்த்தாவே இவர்கள் செய்வது என்ன என்று அறியாமல் இருக்கிறார்கள், இவரை மன்னியும்பார் இயேசு. அப்ப கர்த்தா யாரு? நம்மால் தான் படைத்தவர். ஆக இங்கே இந்த அழித்தல் என்பது உயிர்களை உடலிலிருந்து நீக்குதலுக்கு அழித்தல்னு பேரு. உலகத்தை தோற்றுவித்த முறையிலே அதது எங்கே எதோ ஒடுக்கி வைக்கிறார், மறைத்து செய்தல். ஆக இந்த மறைத்தல் என்பது உயிர்களை அவ்வவற்றின் நல்வினை தீவினைப்படி வலுவாதிருக்கும்படி நிறுத்துதல். அருளல் என்பது தீட்சா கிருத்தியமாகிய அனுகிரகம். சாமி அவருக்கு பையவே கொடுபோந்து பாசமெனும் தாளுறும் நிலைக்கு அருளல்னு பேர். இந்த ஐந்தொழின் கர்த்தராகிய கடவுள் யாரு? சிவபெருமான் ஒருவரே.
பாச நீக்கம் செய்து முத்தி பேற்றை வழங்க வல்ல முழுமுதற் கடவுள் யார்? நம்பெருமான். இந்த நில உலகில் வழங்குகின்ற சமயங்கள் எண்ணற்றவாயினும் அச்சமயங்களின் கடவுளராக குறிக்கப்பெறுகின்ற தெய்வங்கள் எண்ணற்றனாயினும் அந்த சமயங்கள் அனைத்துக்கும் மேம்பட்டு சிறப்புடன் விளங்குவது நம்முடைய சைவ சமயம். இந்த தெய்வங்கள் எல்லாவற்றிற்கும் உயர்ந்து சிறந்து திகழ்வது சிவப்பரம்பொருள். இது முடிந்த முடிவு. சரி, இந்த சிவபெருமானுடைய திருவருளை எவ்வாறு பெற முடியும்? ஒரே ஒரு செயலால் மட்டுமே அவருடைய அருளை பெற முடியும். அத்திருவருள் அவருக்கு செய்யும் திருத்தொண்டு. திருத்தொண்டுன்னா என்ன? நாளை சிந்திப்போம். நமச்சிவாய வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. திருச்சிற்றம்பலம்.